ஓம் ஸ்ரீ குருபியோ நமக ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ச யோகானந்தர் மனிதனின் தற்பெருமை மனிதனின் மிகப்பெரிய தடை என்ற என் திட நம்பிக்கையை என் வாழ்வின் அனுபவங்கள் வலுப்படுத்தியுள்ளன அகந்தை பூர்வமான தற்பெருமை ஒழிய வேண்டும் இது இறைவன்தான் ஒரே கர்த்தா பிரபஞ்ச நாடகத்தின் இயக்குனர் என்று அவனை நாம் காண்பதை தடுக்கும் ஒரு திரையாகும் இந்த பிரபஞ்ச திரை அரங்கத்தில் நீங்கள் வெவ்வேறு பாத்திரங்களில் நடித்து கொண்டிருக்கிறீர்கள் நாளை உங்களுக்கு என்ன பாத்திரம் தரப்படும் என்பதை நீங்கள் முன்கூட்டியே அறியாமல் போகலாம் நீங்கள் எதற்கும் தயாராக இருக்க வேண்டும் இத்தகையதுதான் வாழ்க்கையின் நியதி ஆகவே வாழ்வின் அனுபவங்களைப் பற்றிய வேதனை ஏன் ஒவ்வொரு நிகழ்வையும் வேறு யாரோ ஒருவர் அதை ஒரு திரைப்படத்தில் நடிப்பதாக நீங்கள் பார்ப்பீர்களானால் நீங்கள் வருத்தப்பட மாட்டீர்கள் ஒவ்வொரு வருடமும் உங்களது முன்னூற்று அறுபத்தி ஐந்து கதாபாத்திரங்களையும் ஒரு அக புன்னகையுடனும் எல்லாவற்றையும் நீங்கள் கனவு மட்டுமே கண்டுகொண்டு இருக்கிறீர்கள் என்ற நினைவுடனும் நடியுங்கள் அப்பொழுது வாழ்வினால் நீங்கள் ஒருபோதும் மீண்டும் துன்புற மாட்டீர்கள் பல பிறவிகளின் ஊடாக நீங்கள் பல பாகங்களை நடித்துள்ளீர்கள் ஆனால் அவை அனைத்தும் உங்களை மகிழ்விப்பதற்காகவே தரப்பட்டன உங்களை பயமுறுத்துவதற்கு அல்ல உங்களுடைய அழிவற்ற ஆன்மா தீண்டப்பட முடியாதது வாழ்க்கையாகிய திரைப்படத்தில் நீங்கள் அழலாம் சிரிக்கலாம் அநேக பாகங்களை நடிக்கலாம் ஆனால் நான் பரம்பொருள் என் என அகத்துள் எப்பொழுதும் கூற வேண்டும் அந்த அறிவை அனுபவபூர்வமாக பெறுவதிலிருந்து பெரும் ஆறுதல் ஏற்படுகின்றது காட்டிற்கு ஓடி விடுவதால் மட்டுமே பூ உலக வாழ்வு உண்மை என்ற மாயையிலிருந்து விழித்தள நீங்கள் எதிர்பார்க்க முடியாது உங்களுக்கு தரப்பட்டுள்ள பாகத்தை இறுதி வரை நீங்கள் நடித்து முடித்தேயாக வேண்டும் பிரபஞ்ச திரைப்பட நடிப்பிற்கு ஒவ்வொரு மனிதனும் தனது பங்கை அளிக்கிறான் நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க விரும்பினால் உங்களுடைய பாகத்தை நீங்கள் கண்ணியம் நம்பிக்கை மற்றும் மகிழ்ச்சியுடன் நடிக்க வேண்டும் நீங்கள் இறைவனில் விழிப்புறும் போது அவனது பூ உலக நாடகத்தில் எண்ணற்ற பாகங்களை நடித்திருந்தாலும் கூட நீங்கள் மாற்றமடையவில்லை என்பதை உங்களுக்கு அவன் காட்டுவான் உங்களுடைய அனுபவங்களிலிருந்து உங்களை பிரித்து விடுங்கள் இதை பற்றி சிந்தியுங்கள் ஒவ்வொரு நூறு ஆண்டுகளிலும் இறந்துவிட்ட ஆயிரத்து ஐநூறு கோடி மக்களில் ஒவ்வொருவரும் இப்பிரபஞ்ச நாடகத்தில் குறிப்பிட்ட ஒரு பாகத்தை நடித்துள்ளனர் உண்மையில் ஒவ்வொரு மனிதனும் இதருடன் கூட ஒரு தனி வீட்டு திரைப்படத்தை நடித்துள்ளான் கோடி கணக்கானவர்களால் சித்தரிக்கப்பட்டுள்ள திரைப்பட வாழ்க்கைகள் அனைத்தையும் பெருக்கி பார்த்தால் அவற்றை உங்களால் எண்ணி கணக்கிட முடியாது ஆனால் இந்த காட்சி ஒரு குறிக்கோளை உடையது வாழ்க்கை திரைப்படத்தில் உங்களுடைய வெவ்வேறு பாகங்களை உங்களை அந்த பாத்திரத்துடன் அடையாளப்படுத்திக் கொள்ளாமல் எவரும் நடிப்பது என்பதை நீங்கள் கற்பதற்காகும் எதிர்வரும் வேதனை அல்லது கோபம் அல்லது எந்த வகையான மன அல்லது தேக ரீதியான துன்பம் ஆகியவற்றுடனும் உங்களை நீங்கள் அடையாளம் கண்டுகொள்வதை தவிர்க்க வேண்டும் என்பது முக்கியமானது உங்களுடைய இன்னலிலிருந்து உங்களை பிரித்து கொள்வதற்கான சிறந்த மார்க்கம் நீங்கள் ஒரு பார்வையாளர் மட்டுமே என்ற ரீதியில் மனதளவில் பற்றற்று இருந்து கொண்டு அதே சமயம் ஒரு பரிகாரத்தை தேடுவதும் ஆகும் சாந்தத்தையும் மகிழ்ச்சியையும் பெற முடியும் என எதிர்பார்க்காதீர்கள் இதுவே உங்களுடைய புதிய மனப்பாங்காக இருக்க வேண்டும் உங்களுடைய அனுபவங்கள் எதுவாய் இருந்தாலும் சரி ஒரு திரைப்படத்தை நீங்கள் ரசிப்பது போல் சார்பற்ற பாவனையில் அனுபவியுங்கள் உண்மையான அமைதியையும் சந்தோஷத்தையும் உங்கள் அகத்தை நீங்கள் காண வேண்டும் உங்கள் புற அனுபவங்கள் வெறும் வேடிக்கையாக இருக்க வேண்டும் ஆனால் அவை அனைத்தையும் உங்களால் துன்பகரமானதாக உங்கள் மனதை நீங்கள் அவ்வாறு செய்ய அனுமதித்தால் மாற்ற முடியும் நீங்கள் நல்ல ஆரோக்கியத்துடன் இருந்தாலும் அதனை பொருட்படுத்தாமல் இருக்கலாம் ஆனால் நீங்கள் நோய்வாய்ப்படும் பொழுது ஆரோக்கியமாக இருப்பதன் அருமையை உணர்வீர்கள் இறைவன் உங்களுக்கு தருபவைகளுக்கு அவனிடம் நன்றியுடையவராக இருங்கள் எதிர்மறை மாற்றங்கள் உங்களை நன்றியுடையவராக ஆக்குவதற்கு காத்திருக்க வேண்டாம் நீங்கள் ஓர் இறப்பற்ற குழந்தை நீங்கள் மகிழ்ச்சியூட்டுவதற்கும் மகிழ்வதற்கும் பூ உலகத்திற்கு வந்துள்ளீர்கள் இதனாலேதான் வாழ்க்கை என்பது தியானம் மற்றும் பணி ஆகிய இரண்டின் கூட்டாக இருக்க வேண்டும் நீங்கள் உங்களுடைய அக சமநிலையை இழந்தால் அதுதான் நீங்கள் உலக துன்பத்திற்கு ஆளாக கூடிய பலவீனமான நேரம் எந்த ஒருவனுடைய வடிவில் நீங்கள் படைக்கப்பட்டுள்ளீர்களோ அந்த இறைவரின் நாமத்தை அவமதிக்காதீர்கள் எவ்விதமான அனுபவங்கள் நேர்ந்தாலும் அவை என்னை தீண்ட மாட்டா நான் எப்பொழுது மகிழ்ச்சியாக இருக்கிறேன் என உறுதிப்படுத்தி கூறிக்கொண்டு உங்களுடைய மன மனத்தின்மையை விழிப்புற செய்யுங்கள் நான் கடந்த காலத்தை திரும்பி பார்த்து ஒப்பிடும் நாங்கள் முதல் ஆசிரமத்தை ஆரம்பித்த காலத்தில் இந்தியாவில் ஒரு ரூபாய் வாடகையில் ஒரு சிறிய மண் குடிசையில் இருந்த வாழ்க்கை இந்த பெரிய நிறுவனத்தை பராமரிக்கும் பொறுப்பை பெற்றிருக்கும் இக்காலத்தை விட மிக எளிமையானதாக இருந்தது இருந்தும் எந்த சோதனைகள் வந்தாலும் எனது மன சமநிலையை நான் பாதுகாத்துக் கொள்கிறேன் நீங்கள் இறப்பற்றவர் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொண்டு துன்பங்களை பார்த்து சிரிக்க கற்றுக் பல தடவைகள் கொல்லப்பட்டும் நான் வாழ்கிறேன் அநேக முறைகள் பிறந்தும் நான் மாற்றம் இந்த பிறவியில் நீங்கள் துன்புற்றுக் கொண்டிருந்தாலும் சரி அல்லது செல்வம் மற்றும் அதிகாரம் ஆகியவற்றுடன் புன்னகை பொருந்து கொண்டிருந்தாலும் சரி உங்களுடைய உணர்வு நிலை மாற்றம் அடையாது இருக்க வேண்டும் மன சமநிலையை நீங்கள் சாதிக்க முடியுமானால் எதுவும் ஒருபோதும் உங்களை பாதிக்காது எல்லா உன்னத மகான்களின் வாழ்க்கைகளும் இந்த அருளாசி பெற்ற நிலையை அவர்கள் அடைந்துவிட்டதை காட்டுகின்றன தெய்வீக அமைதியின் ஓர் அக உணர்வு நிலையை நீங்கள் முதலில் விருதி செய்ய வேண்டும் இதனால் இவ்வுலகின் உலகின் அனுபவங்களால் கலக்க முறாமல் இருக்க முடியும் பின்னர் எல்லாமே மனதில் உள்ளன என்று அனுபவபூர்வ அறிவுடன் சொல்ல முடியும் கனவுகளைப் போல் அவற்றை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள் உங்கள் வலிமையான என்ன சக்தி மூலமே நீங்கள் நினைக்கும் எதுவும் உருப்பெறுவதை நீங்கள் காணப்போகும் காலம் வரும் இது செய்வதற்கு மிகவும் கடினமானது ஆனாலும் அதை செய்ய முடியும் ஒரு உண்மையை கண்டுபிடிப்பதற்கு விஞ்ஞானியானவன் பல ஆய்வுகளை செய்வதில் மும்முரமாக ஈடுபட வேண்டும் ஆனால் ஆன்மீக விருத்தி பெற்றுள்ளவர் புற செயல்முறையின்றி இந்த உண்மையை கண்டறிய வல்லவர் முதலில் நீங்கள் இறைவனுடன் ஒன்றுபட்டுவிட்டால் நீங்கள் எண்ணிய எதையும் உருவாக்க முடியும் இந்த உண்மை மகான்களால் பல முறை நிரூபிக்கப்பட்டது அவர்கள் இறைவனுடனான தனது ஒன்றுபட்ட தன்மையை அறிந்திருந்தார்கள் முதலில் இறைவனுடன் ஒருமுகப்படுங்கள் ஒருவருடைய முதல் மன குவிப்பு இறைவனுடன் இணைதல் மீது இருக்க வேண்டும் ஒவ்வொரு நாளும் பல வகைப்பட்ட உலக சூழ்நிலைகளை நீங்கள் அனுபவிக்கும் போது இறைவனுடன் உங்கள் ஒன்றிய தன்மையை மனதளவில் பயிற்சி செய்யுங்கள் அந்த உணர்வு நிலைக்கு இடையூறாக ஒரு வழி வரும்போது சரி நான் எதிரையில் இருந்தால் இந்த வழியை உணரமாட்டேன் ஆகவே நான் ஏன் இப்பொழுது அதை உணர வேண்டும் எல்லா அனுபவங்களும் அறையும் கனவுகளே என சிந்திக்க வேண்டும் எல்லா சோதனைகளையும் வெல்ல இவ்வகையில் பயிற்சி செய்யுங்கள் மன ஒருமைப்பாட்டின் முதலாவது நிலை நீங்கள் விரும்பிய எதையும் உங்கள் மனக்கண்ணில் பார்க்கும் ஆற்றலை பெறுவதாகும் உதாரணமாக இந்த அறையை நான் கண்களை மூடியவுடன் அது உள்ளவாறு அப்படியே என்னால் பார்க்க முடியும் அளவிற்கு அதை தொடர்ந்து பார்த்து கொண்டும் அதன் மீது மன ஒருமுகப்பட்டு கொண்டும் இருக்க முடியும் இதுதான் ஆழ்ந்த மன ஒருமை பாட்டின் முதல் படி அநேகர் இதை பயிற்சி செய்யும் பொறுமையை பெற்றிருக்கவில்லை எனக்கு அந்த பொறுமை இருந்தது மன உருவகப்படுத்தலை நீங்கள் தொடர்ந்து பயிற்சி செய்யும் போது உங்கள் எண்ணங்கள் உருப்பெறுதலை நீங்கள் காண்பீர்கள் எங்கள் எதை பற்றி நினைத்து கொண்டிருக்கிறீர்களோ அது உருவாக்கப்பட வேண்டும் என நீங்கள் கட்டளை இட்டீர்களானால் பிரபஞ்சனியதி அதை நிஜமாகவே உருவாக்க ஏற்பாடு செய்யும் ஒரு ஆப்பிள் பழத்தை நான் நினைக்கும் பொழுது அது என் கையில் தோன்றுகிறது என வைத்துக் கொள்வோம் அது மிக உயர்ந்த மன ஒருமைப்பாட்டு சக்தியின் செயல்பாடு இமாலயத்தில் லாகிரி மகாஷயருக்கு பாபாஜி தீட்சை அளித்த சமயம் ஒரு அரண்மனையை உருவகப்படுத்தியதை போன்று மகான்கள் உங்களுடைய கண்களின் முன்பு எதை வேண்டுமானாலும் தோன்ற செய்ய முடியும் அது மன ஒருமைப்பாட்டு சக்தியின் மிக உயர்ந்த நிலையின் வெளிப்பாடு முயற்சி இல்லாமலும் மன ஒருமைப்பாடு இல்லாமலும் மதிப்புமிக்க எதையும் அடைய இயலாது உடல் மற்றும் உலக கவலைகளை பற்றி உணர்ச்சி மிக்கவராக இராதீர்கள் மேலும் எவரும் உங்களை புண்படுத்த அனுமதிக்காதீர்கள் உங்கள் உணர்வு நிலையை தனியே வைத்திருங்கள் எல்லோருக்கும் நல்லெண்ணத்தை அழியுங்கள் ஆனால் எவரும் உங்களை நிலைகுலைய செய்ய முடியாதபடி ஒரு உணர்வு நிலையை வளர்த்துக் கொள்ளுங்கள் தினமும் மற்றவர்களை மகிழ்வுற செய்ய முயலுங்கள் உங்கள் ஞானத்தை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள் வாழ்க்கையில் உற்சாகம் இழப்பதற்கு உங்களை அனுமதிக்காதீர்கள் ஒன்றை பற்றிய அனைத்தையும் அனைத்தையும் பற்றிய ஓரளவும் கற்றுக்கொள்ளுங்கள் எவ்வளவு அதிகமாக தேடுகின்றீர்களோ அவ்வளவு அதிகமாக காண்பீர்கள் என்பதை உணருங்கள் எண்ணத்தின் பிரதேசங்கள் எல்லையற்றவை அனைத்தையும் நீங்கள் அடைந்து விட்டதாக வினாடியில் உங்களை சுற்றி குறுகிய எல்லையை அமைத்து விடுகிறீர்கள் தேடுங்கள் மேலும் மேலும் தேடுங்கள் தொடர்ந்து தேடுங்கள் அப்போது பணிவு என்னும் உங்கள் பள்ளத்தாக்கில் இறைவனின் ஞானக்கடல் நிரம்பும் உண்மையான ஞானத்தை வளர்க்க நீங்கள் செய்யக்கூடிய மிகச் சிறந்த செயல் இவ்வுலகம் ஒரு கனவு என்ற உணர்வை பயிற்சி செய்வதாகும் தோல்வி வந்தால் அது ஒரு கனவு என கூறுங்கள் அதன் பின்பு தோல்வியின் எண்ணத்தை உங்கள் மனதிலிருந்து அகற்றி விடுங்கள் எதிர்மறையான நிலைமைகளுக்கு மத்தியில் சாதகமான மற்றும் ஆக்கப்பூர்வமான விதத்தில் சிந்தித்தும் செயல்பட்டும் எதிர்ப்பை பயிற்சி செய்யுங்கள் சகிப்புத்தன்மை திதிஷா பயிற்சி செய்யுங்கள் அதாவது விரும்பத்தகாத அனுபவங்களுக்கு இடம் கொடாமல் ஆனால் மனநிலை கொள்ளையாமல் எதிர்ப்பது நோய் வரும்போது உங்களுடைய மனம் கலங்க அனுமதிக்காது உடல்நல விதிகளை பின்பற்றுங்கள் நீங்கள் செய்யும் அனைத்திலும் கலக்க இருங்கள் எவ்வகையான சோதனைகளுக்கு ஆட்பட்டிருந்தாலும் அவற்றின் எதிரான கனவை வளர்க்க நீங்கள் கடினமாக முயல்வீர்களானால் பயங்கர சூழ்நிலையை அழகானதோர் அனுபவமாக மாற்ற முடியும் இந்த மன விடுதலையானது பொருளின் திட திரவ மற்றும் இதர அனைத்து வடிவங்களும் இறைவனுடைய எண்ணத்தின் வெளிப்பாடுகள் என்பதை நீங்கள் உணரும் பொழுது வந்து சேரும் ஆழ்ந்து தியானம் செய்வதே உண்மையான விடுதலை பெறுவதாகிய மிக சிறந்த வழி பிறர் எவரும் சர்க்கரையின் ருசியை உங்களுக்கு அளிக்க முடியாது நீங்களே அதை ருசி பார்க்க வேண்டும் நேற்று எனது அறையில் நான் என் வாழ்வின் கடந்த காலத்தை திரும்பி நோக்கி கொண்டு அமர்ந்திருந்தேன் புற உலகில் மிகவும் மகிழ்ச்சியை அளிப்பதாக வாக்குறுதி அளித்த அனைத்தும் என்னை ஏமாற்றிவிட்டதை உணர்ந்தேன் ஆனால் ஒன்று மட்டும் என்னை ஒருபோதும் ஏமாற்றவில்லை என் அக அமைதி வர்ணிக்க முடியாத மகிழ்ச்சி பேரலைகள் என் ஆன்மாவின் மீது பொங்கி வழிகின்றன சென்ற வருடங்களில் பலவிதமான அனுபவங்களை நான் கடந்தபோது அந்த மாறாத அக அமைதி இறைவனின் இருப்பிற்கு எனக்கு நிரூபணமாக இருந்துள்ளது இதை நான் சிந்தித்துக் கொண்டிருந்த போது ஒரு பேரொழியை திடீரென கண்டேன் மற்ற அனைத்தும் மறைந்துவிட்டன உணர்வு இருந்தது அவ்வளவுதான் எனது கரம் ஒரு கரமாக இல்லாமல் ஆனால் அது ஒரு உணர்வாகவே இருந்தது எனது கரங்களை ஒன்று சேர்த்து சதை இல்லை உணர்வு மட்டுமே இருந்தது பிறகு நான் மாறிவிட்டேன் என்னை சுற்றியுள்ள அனைத்தும் அந்த ஒளி அறை மற்றும் உடலின் எடை ஆகிய அனைத்தும் எண்ணங்கள் அல்லாது வேறொன்றும் அல்ல என்பதையும் நான் புரிந்து கொண்டேன் அது பெரும் மகிழ்ச்சியூட்டும் ஒரு அனுபவமாக இருந்தது கடந்த கால விஷயங்களுக்காக நான் உணர்ந்த துயரம் மற்றும் வருத்தம் எல்லாம் அறைந்து விட்டிருந்தன அவைகளின் இடத்தில் ஒரு மாபெரும் விடுதலை உணர்வு இருந்தது அந்த இறை அமைதி உணர்வு நிலை முடிவற்றது உண்மையான ஆனந்த நிலை அது ஒன்று மட்டுமே மற்றவை எல்லாம் உங்களை ஏமாற்றும் இறை இருப்பின் ஆனந்தம் மட்டுமே உண்மையானதால் வேறு எதுவும் உங்களுக்கு மகிழ்ச்சியை தர இயலாது இந்த இறுதியான மெய்ஞானத்தை அடைவதற்கு எல்லா விதமான மனித அனுபவங்களுக்கும் உட்பட வேண்டும் என்ற அவசியம் இல்லை மற்றவர்களுடைய வாழ்க்கையை கவனித்து நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் இவ்வுலகில் எதுவும் உங்களை ஒருபோதும் மகிழ்விக்க முடியாது என்பதை தெரிந்து கொள்வதற்காக ஏன் முடிவின்றி மாறி மாறி வரும் காட்சிகள் எனும் நிகழ்வுகளில் ஆதரவின்றி சிக்கிக் கொள்ள வேண்டும் ஒருவர் உண்மையை இரண்டு வழிகளில் அறிந்து கொள்ளலாம் அநேக நல்ல மற்றும் கெட்ட அனுபவங்களை அனுபவத்தின் மூலம் அல்லது ஞானத்தை வளர்ப்பதின் மூலம் நீங்கள் எந்த வழியை விரும்புகிறீர்களோ அதை தேர்ந்தெடுங்கள் ஞானத்தை பெற்றவன் மேலான சாந்தியை அடைகிறான் என கிருஷ்ணர் கூறுகிறார் பகவத்கீதை அத்தியாயம் நான்கு ஸ்லோகம் முப்பத்தி ஒன்பது வேறெதையாவது நீங்கள் முதலாவதாக நாடினால் நிச்சயமாக ஏமாற்றம் அடைவீர்கள் சரி மற்றவர்கள் ஏமாற்றப்பட்டுள்ளனர் ஆனால் நான் ஏமாற மாட்டேன் என ஒவ்வொரு மனிதனும் நியாயப்படுத்திக் கொள்கிறான் இருப்பினும் அவன் ஏமாற்றப்படுவான் உண்மையான ஒரே அனுபவம் ஆனந்தத்தை தரும் ஒரே அனுபவம் இறைவனின் இருப்பை உணரும் நிலையே தொடரும் வோம்